அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் வாயிலாக இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி திருவாசகத்தில் சில பாடல்கள். அதை பாட வருகிறவர் திரு நடராஜன் ஐயா அவர்கள். அவர்களை ஆன்மநலம் அன்பு உள்ளங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் மாணிக்கவாசக சுவாமிகள் இயற்றியது. பதிகம் 33, குழைத்த பத்து, திருப்பெருந்துறையில் அருளியது. குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன். குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன். உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையால் கனவாயனையாழ்வாய், உமையால் கனவாயனையாழ்வாய், பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறை சேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாதொழிவதே. அம்மானே உன் அடியேற்கே, அம்மானே உன் அடியேற்கே, அடியே நல்லல் எல்லாம் உன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன். கொடியேறிடையால் கூறாயம் கோவே ஆவென்று அருளி செடி சேர் உடலை சிதையாது எத்துக்கு எங்கள் சிவலோகா உடையாய் கூவி பணி கொள்ளாது பொறுத்தால் ஒன்றும் போதுமே ஒன்றும் போதா நாயேனை ஒய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போய்த்தோதான்.
ஏழை பங்கா என் கோவே. குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் எந்தான் கெட்டது இறங்கீடாய் எந்தோல் முக்கன் எம்மானே எந்தோல் முக்கன் எம்மானே. மான்னேர் நோக்கி மணவாலா மண்ணே நின் சீர் மரப்பித்து ஊனே புகையந்தனை நோக்கி உழல பண்ணு வித்திட்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து போனே கூவி கொள்ளும் நாள் என்றென்றுன்னை கூறுவதே என்றென்றுன்னை கூறுவதே. கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ தேரும் வகை நீ திகைப்பு நீ தீமை நன்மை முழுதும் நீ வேறோர் பரிசிங்கு ஒன்றில்லை. மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேரும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. வேண்ட தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் மயன்மார்க்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய் வேண்டி நீயாதருள் செய்தாய். யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. வேண்டும் பரிசொன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னையாட் கொண்ட போதே கொண்டிலையோ இன்றோர் இடையூர் எனக்குண்டோ எந்தோல் முக்கன் எம் மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். மாய பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அது அன்றி ஆய கடவே நானோதான். என்னதோ இங்கு அதிகாரம் காயத்திடுவாய் உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. காயத்திடுவாய் உன்னுடைய கடல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. கண்ணார் நுதலோய் கழல் இணைகள் கண்டேன் கண்கள் கலி கூற என்னாதிரவும் பகலும் நான் அவையே என்னும் அது அல்லால் மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்துன் கழற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே. அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தேன். அழகே புரிந்திட்டு அடிநாயேன் அரற்றுகின்றேன் உடையானே. திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய். அழகே புரிந்திட்டு அடி நாயேன் அரற்றுகின்றேன் உடையானே. திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய். புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்தருளாதே. குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்தருளாதே. குழகா கோல மறையோனே.
கோனே என்னை குழைத்தாயே, கோனே என்னை குழைத்தாயே, கோனே என்னை குழைத்தாயே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நன்றி நன்றி.